ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இதுதான் கப்பல் கோல்ஸா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எபிசோட்ல நம்ம காவேரியும் விஜயும் வச்சு செஞ்சுட்டாங்க பசுபதியை. கரெக்டாக காவேரி தூங்கிட்டு இருக்கும்போது எல்லா டைலாக்ஸை விட கரெக்டாக காவேரி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்ததும் ராகினி வந்து வந்துட்டாங்கப்பா பெண் சிங்கம் அப்படின்னு சொல்ல, நிஜமாவே பெண் சிங்கத்தை விடவே ஆக்ரோஷமா வந்து அந்த தேங்காய் திருவுவாங்க இல்லையா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை, அதை வச்சு அப்படியே பசுபதி கழுத்துலேயே வச்சுட்டாங்க. இவரை கொன்னாதான் என் ஆத்திரம் தீரும். Because இப்படி ஒரு ஆக்ரோஷத்துக்கு காரணம் ஒன்று, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஜெயிலில் தூக்கி வச்சா ரெண்டே நாளில் வெளில வந்துட்டாருன்றது. இன்னொன்று, அவங்க வாழ்க்கை இப்போ இந்த நிலமையில இருக்கிறதுக்கு ஒரே காரணம் பசுபதி தான். ஏன்னா பாட்டி சொன்ன ரீசனுமே பசுபதியால விஜய்க்கு பிரச்சனை வரும் அப்படின்றது தான். ஸோ இவனால இழக்கிறதுக்கு எனக்கு வேற எதுவுமே கிடையாது, என் உயிர் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை நான் கொன்னாதான் ஆத்திரம் தீரும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக அப்புறம் குமரன் வந்து அவர் சைடுக்கும் சில டயலாக்லாம் விட்டாரு. ஃபைனலி பசுபதி வந்து அங்கேருந்து அப்படியே விஜய் வீட்டுக்கு போறாரு. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு லாஜிக்கல் சீன் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம காவேரி டைரக்டா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. அதாவது சேம் காஸ்டியூம், இதே காஸ்டியூம்ல தான் நமக்கு வந்து பிடிஎஸ் பிரவீன் சார் ஷேர் பண்ணாரு. இன்னைக்கு நைட் வரப்போகுது. ஸோ இன்னைக்கு பகல் ஃபுல்லா என்னென்னமோ நடக்குது போல, நம்ம வெயிட் பண்ணுவோம். அண்ட் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து பிடிச்சி கொடுத்தோம்ல, எப்படி ரெண்டே நாளில் வந்தாங்க அப்படின்லாம் கேட்கும்போது அது நீங்கள் உங்கள் லாயரை வச்சு கோர்ட்டில் தான் கேட்கணும் அப்படின்லாம் சொல்றாரு போலீஸ். இது மட்டும் இல்லை, அவர் வந்த கையோட எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களையும் அழிச்சிருவேன்னு சொல்லி மிரட்டிட்டு போறாரு அப்படின்னு சொன்னதுமே நான் கம்ப்ளைண்ட் தர எடுத்துக்கோங்கன்னு சொன்னதும் காவேரி சைட்ல இருந்து இப்ப கம்ப்ளைண்ட்டும் கொடுக்க போறாங்க. போலீஸும் நீங்க எழுதி வாங்கிக்கோங்க கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஸோ காவேரி கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் ஒன் செகண்ட் வந்து பசுபதியை அரெஸ்ட் பண்ண போறாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் புரியல, எல்லாமே ப்ரூவ் ஆச்சுன்னா பசுபதியை தூக்கி உள்ள போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டாங்களே, இன்னும் ஒன் செகண்ட் ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஓடுச்சு. எனக்கு அதை பத்தி கிளியரா தெரியல, நான் தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேனா இல்லை நம்மளும் டீம் கன்ஃபியூஸ் பண்றாங்களான்னு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. ஒன் செகண்ட் பசுபதியும் ராகினியும் அவங்க வீட்டுக்கு போறதுக்கான மெயின் ரீசன் ராகினியை சேர்த்துக்கோங்கன்னு சொல்றதுக்கெல்லாம் கிடையாது. இன்னும் போயிட்டு நம்ம பாட்டியை லைட்டா ட்ரிகர் பண்ணி விட்டு விஜயை வந்து காவேரி கூட சேராம பாத்துக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து போறாரு. அதாவது காவேரி நல்லா இருக்கக்கூடாது, காவேரியும் விஜயும் சேரக்கூடாது, அதுக்கு என்னாலதான் பிரச்சனை வரும் அப்படின்றத அவங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா பதிய வைக்கணும்ன்ற ஒரே ரீசனுக்காக அங்க போயிட்டு பாட்டி கிட்ட, தாத்தா கிட்ட, சித்தி கிட்ட எல்லாத்தையும் வந்து கத்துறாரு. ஸோ ஃபைனலி விஜய் வந்து நல்லா தூங்கி எந்திரிச்சு வரும்போதே செம்மையா வந்து ஒரு பஞ்சு பின்னாடி இருந்து. இது மட்டும் இல்ல, அங்க காவேரி வந்து கழுத்துல அந்த தேங்காய் சூற அந்த மிஷின் வச்சாங்க இல்லையா, இங்க வந்து நம்ம விஜய் வந்து அந்த தொட்டி, அந்த பூ தொட்டியவே எடுத்து மண்டை உடைக்க வந்துட்டாரு. ஈவன் ராகினியும் வந்து ஒரே தள்ளு தள்ளி விட்டாரு. அதே மாதிரி பசுபதி கிட்ட நீ இப்பதான் ரவுடி, நான் பக்கா ரவுடி அப்படின்ற மாதிரி டைலாக்ஸ் எல்லாம் வந்து செம்ம ஃபயரா இருந்துச்சு அதெல்லாம் கேட்கறதுக்கு. ஸோ விஜய் இருக்க வரைக்கும் கண்டிப்பா நம்ம விஜய் காவேரியை யாருனாலையும் பிரிக்கவே முடியாது. எந்த ஒரு அந்நிய சக்தி வந்தாலும் நம்ம வீக்கா வந்து யாராலையும் அசைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் எல்லாருக்குள்ளயுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அங்கிருந்து அப்படியே பசுபதி கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு போல. வழியிலேயே நல்லா கிளீன் ஷேவ்லாம் பண்ணிட்டு போவார் போல. ஏன்னா இன்னைக்கு அதாவது எபிசோட் பிரகாரம் இன்னைக்கே வந்து விஜய் அந்த காஸ்டியூம்ல பசுபதி வீட்டுக்கு போறாரு.
அண்ட் அந்த நைட் ஷூட்ல நம்ம பிரவீன் சார் ஷேர் பண்ண பிடிஎஸ் காவேரி அண்ட் விஜய் சேம் காஸ்டியூம்ல எங்கேயோ மீட் பண்றாங்க. இன்னைக்கு எபிசோட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப்.